வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக், சோசியல் மீடியாவில் பாஜக திமுக ஆதரவாளர்களிடையே ஒரு பெரிய ஒரு டிபேட்டை வந்து பார்க்க முடியுது. இந்த டிபேட்டுக்கான காரணம் என்ன தெரியுமா? பாலிடிக்ஸ் கிடையாது, கேமு. ஐபிஎல் ஃபைனல் போட்டி நடந்துச்சு பார்த்தீங்களா? எஸ்ஆர்ஹெச்சுக்கும் கேகேஆருக்கும் நடந்துச்சு. இந்த போட்டியில் எஸ்ஆர்ஹெச் வந்து தோத்துருச்சு. ஃபைனலாக அது ரொம்ப சப்புன்னு வந்து முடிஞ்சிருச்சு. நூற்றி பன்னெண்டோ நூற்றி பதிமூணு ரன்னோ தான் எஸ்ஆர்ஹெச் வந்து அடிச்சிருந்தாங்க. அதை வந்து கேகேஆர் பார்த்தீங்க அப்படின்னா சர்வ சாதாரணமாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. கேகேஆருடைய கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் வெங்கடேஷ் ஐயர் ரெண்டு பேரும் சேர்ந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியுடைய பந்து வீச்சை துவம்சம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பத்து வருடத்துக்கு பிறகு கேகேஆர் ஐபிஎல் கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபேக்டையும் பார்க்குறோம். இது வரைக்கும் மூன்று வாட்டி கேகேஆர் வந்து ஐபிஎல் கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ டிபேட்டுக்கான காரணம் என்ன? திமுகவுடைய ஆதரவாளர் இந்த போட்டி தொடங்குறதுக்கு முன்பாக அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்ன பதிவு போட்டிருந்தாருன்னா, திராவிட அணி கப்பு ஜெயிக்க போற மேட்ச் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. எஸ்ஆர்ஹெச்ச திராவிட அணி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. எதுக்காக? எஸ்ஆர்ஹெச் உடைய ஓனர் யாரு அப்படின்னா சன் குழுமம், kavya maran அவர்கள், kalanithi maran அவர்கள் தான் எஸ்ஆர்ஹெச் உடைய ஓனர். அதனால தான் திராவிட அணி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஆதரவாளர் அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாரு. அதான் திராவிட அணி கப்பு ஜெயிக்க போற மேட்ச் எப்போப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரா? பாஜகவினர் மேட்ச் முடிகிற வரைக்கும் அமைதியா இருந்தாங்க. மேட்ச் முடிஞ்சவொன்னே பார்த்தீங்க அப்படின்னா திராவிட அணி தோத்து போச்சா, எஸ்ஆர்ஹெச் தோத்து போச்சா, பூந்து மீம் சாப்பாடை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கே இப்படி வந்து அழுகிறீங்களே, ஜூன் நாலாம் தேதி இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்குறோம். முக்கியமாக கேகேஆர் டீம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஆலோசகர் யார் தெரியுமா? கௌதம் கம்பீர். கௌதம் கம்பீர் யாரு? பாஜகவுடைய எம்பி. அவருடைய ட்விட்டர் பேஜை நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா modi கா பரிவார் அப்படின்னு இருக்கும். modi யின் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் அவர்களுடைய சோசியல் மீடியாவில் இருக்குது. அப்போ சங்கி கௌதம் கம்பீர் அவர்கள் திராவிட டீம் எஸ்ஆர்ஹெச்சை வந்து வீழ்த்திட்டாரு, சங்கிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக பதிவுகள் போட ஃபுல்லாக திமுகவுடைய ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் வந்து சமூக வலைதளத்தில் புலம்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக கேகேஆர் ஒரு விஷயம் பண்ணாங்க, அது கவனிக்க முடிஞ்சிச்சு. மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்பாக அந்த கிரவுண்டில் பேட்டு, கிளவுஸு இதெல்லாம் எடுத்து வச்சு அங்கேயே ஒரு பூஜையை வந்து போட்டு அதன் பிறகு போய் வந்து கேம் வந்து விளையாண்டுருக்காங்க கேகேஆர் வீரர்கள் அப்படிங்கிற புகைப்படத்தை நம்ம வந்து பார்க்குறோங்க. இது ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு திமுகவுடைய ஆதரவாளர் போடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி மாற்றம் வந்து ஏற்பட்டுச்சு, கேகேஆர் ஜெயிச்சிச்சு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கேகேஆர் ஜெயிச்சிருக்கு. அப்போ ஜூன் நாலாம் தேதி ஆட்சி மாற்றம் ஏற்பட போதா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஆதரவாளர் ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜக என்ன செக் வைக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் கேகேஆர் ஜெயிச்சிச்சு, அப்போ வந்து modi ஆட்சி வந்து நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கேகேஆர் வந்து ஜெயிக்குது, modi ஆட்சி வந்து மறுபடியும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்போ இந்த ஒரு விவாதம் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. முக்கியமாக எஸ்ஆர்ஹெச் தோல்விக்கு பிறகு சன் குழுமத்துடைய ஸ்டாக் இருக்குது பார்த்தீங்களா, சன் டிவியுடைய ஸ்டாக்கு கடும் சரிவை சந்திச்சிருக்கு ஷேர் மார்க்கெட்டில் அப்படிங்கிற சில புள்ளி விவரங்களையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. இதுக்கே இப்படி அப்படின்னா ஜூன் நாலாம் தேதி பாஜக தனி பெரும்பான்மையோட, அதாவது கம்ஃபர்டபுள் சீட்ஸோட அவங்க வந்து மெஜாரிட்டியோட ஆட்சியை வந்து பிடிக்க போகிறாங்க. அப்போ ஜூன் நாலாம் தேதி இன்னும் சன் குழுமத்துடைய இந்த ஸ்டாக் எல்லாம் கடும் சரிவை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அவங்களுடைய கணிப்புகளை வந்து வெளியிடுறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நேற்று நடந்த ஃபைனல்ல சேப்பாக்கம் கிரவுண்ட்ல தான் ஃபைனல் வந்து நடந்துச்சு. ஃபைனல்ல அண்ணாமலை அவர்களும் போய் பார்த்திருந்தாரு பார்த்திருக்காரு அப்படிங்கிற புகைப்படத்தை நம்ம பார்க்க முடியுதுங்க. அப்ப அங்கே அண்ணாமலை அவர்கள் போனதுனால தான் பார்த்துக்கோங்க திராவிட அணி பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருச்சு. களத்திலையும் திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய செக்கை வைக்கிறாரு, இங்கே கிரவுண்டுக்கு போயும் திராவிட டீம் வந்து தோக்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டலாக திமுகவை வம்புழுக்க திமுக பாஜக இடையே இந்த ஒரு டிபேட்டும் நடக்குது. ஓகே, இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீபா கர்மாக்கர், இந்த பேரை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க ஏசியன் சாம்பியன்ஷிப் போட்டியில் கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தியை கேள்விப்பட முடியுது. ஃபர்ஸ்ட் ஜிம்னாஸ்டிக் பிளேயர், இந்தியாவுடைய first gymnastic player Asian championship போட்டியில் கோல்டு மெடல் ஜெயிக்கிறது இவங்க தான், தீபா கர்மாக்கர் அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு நியூஸையும் கேள்விப்படுறோம். அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மத்திய அரசாங்கம் முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு? கேரளா கடுமையான ஒரு பொருளாதார பிரச்சனையில சிக்கி தவிக்கிறாங்க. எப்படிப்பட்ட பொருளாதார பிரச்சனை தெரியுமா? ஒர்க்கர்ஸுக்கு, கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒர்க்கர்ஸுக்கு சேலரியை கரெக்டான டயத்தில் வந்து போட முடியலை, அந்த அளவுக்கு பொருளாதார நெருக்கடி. குறிப்பாக கேஎஸ்ஆர்டிசி இருக்காங்க பார்த்தீங்களா, கேரளா போக்குவரத்தில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள், அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து சேலரி போட முடியாத ஒரு சூழலில் கேரளாவுடைய பொருளாதாரம் பயங்கரமாக ஒரு ட்ரபுளில் வந்து இருக்குது. ஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸ், நிறைய ஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸையும் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ண முடியலை. ஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸும் வந்து பாதி கிடப்பில் போட்டு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்குது. காரணம் ஃபண்டு வந்து ப்ராப்பராக இல்லை, எக்கானமி வந்து ரொம்ப டவுனாக இருக்குது கேரளாவை பொறுத்த வரைக்கும். அப்போ கேரளா கவர்மெண்ட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. ஒரு அசிஸ்டண்டாக ரொம்ப கம்மியான ஒரு இன்ட்ரெஸ்டில் கடனுதவி வந்து கொடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கேரளா கவர்மெண்ட் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு கடனுதவி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா கவர்மெண்ட் மத்திய அரசாங்கத்தை கேட்டுக்கிட்டாங்க. மத்திய அரசாங்கம் இப்போ வந்து அதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்து இப்போ வந்து கேரளா கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்கு, சாங்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை கேள்விப்படுறோம். கேரளாவில் பாஜக இது வரைக்கும் ஆட்சியிலே இருந்தது கிடையாது. கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் இவங்க தான் மாற்றி மாற்றி இத்தனை வருடம் ஆட்சியில் வந்து இருந்தாங்க. இத்தனை வருடம் இவங்க மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சு கேரளாவுடைய பொருளாதாரத்தை எப்படி வந்து சீரழிச்சிட்டாங்க பாருங்க, எப்படி வந்து கொண்டு வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரளா பாஜகவும் பல பகுதிகளில் போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இது கேரளா பாலிடிக்ஸில் பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.